ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள் சம்பந்தமா இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாம ரகசியமா இருந்த சில மர்மங்கள் முதல் தடவையா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அவங்களுடைய அனுமதியோட அது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றிலேயே இதுதான் முதல் சந்தர்ப்பம். சில நாட்களுக்கு முதல்ல அவர்கள் செஞ்ச சொத்து பிரகடனத்தின் அடிப்படையில் அவங்களுடைய மாத வருமானம் என்ன, கொடுப்பனவு என்னன்ற தகவல்கள் ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. ஆனா முதல் தடவையா அந்த வேட்பாளருடைய சம்பளம் கொடுப்பனவுக்கு மேலதிகமா அவருடைய மனைவி, குடும்பத்துக்கு சொந்தமான சொத்து விபரம் என்று சொல்லி ஏராளமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதிர்ச்சியான பல தகவல்கள் இருக்கு. ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி கேட்ட உடனே தலையை சுத்திருச்சு என்ற மாதிரியான சில அதிர்ச்சியான தகவல்களை இதுல பார்க்க முடியுது. 4 மிக முக்கியமான வேட்பாளர்களுடைய சொத்து விவரங்களை முழுமையா இந்த காணொலியில பார்க்க போறோம். முதலாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச. இந்த 4 வேட்பாளர்களுடைய விவரங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஒரு சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. 2023ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க ஊழல் ஒழிப்பு சட்டமூலம். இந்த சட்டத்தின் 89வது சரத்துக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற ஒரு வேட்பாளர் தன்னுடைய சொத்து பிரகடனத்தை ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவுக்கோ இல்லாட்டி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கோ சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு நடத்தப்பட்ட முதலாவது தேர்தல் இதுன்றதால இந்த சொத்து பிரகடனம் செய்யப்பட்டிருக்கு. 39 வேட்பாளர்களும், உயிரிழந்த ஒரு வேட்பாளர் உட்பட 39 பேருடைய சொத்து விவரங்களும் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினுடைய இணையதளத்துல இது வெளியாகி இருக்கு. இந்த சொத்து விவரங்களை வந்து நேர்மையற்ற விதத்தில் இல்லாட்டி பொய்யான போலியான தகவல்கள் ஒப்படைக்கப்படுமா இருந்தால் அது சம்பந்தமா முறைப்பாடுகள் கிடைக்கிற பட்சத்துல விசாரணைகள் நடத்தப்படும் என்ற விஷயமும் அந்த சட்டமூலத்துல உள்ளடக்கப்பட்டிருக்கிறதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். 3 வருடங்கள் அவர்களுடைய பிரஜா உரிமை, குடியுரிமை ரத்து செய்யப்படலாம், அது நிரூபிக்கப்படுமா இருந்தால் அது ரத்து செய்யப்படலாம் என்ற மாதிரியான தகவல்கள் கூட வெளியாகி இருந்தது. முதலாவது ரணில் விக்ரமசிங்கவினுடைய சொத்து, அவருக்கு அவருடைய மனைவிக்கு சொந்தமான சொத்துக்கள், அவருடைய குடும்பத்துக்கு சொந்தமான சொத்துக்கள் என்று சொல்லி சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. ரணில் விக்ரமசிங்கவினுடைய மாத வருமானம் 97,500 ரூபாய். அவருக்கு கிடைக்கிற கொடுப்பனவு 82,191 ரூபாய். இதை தவிர மனைவியினுடைய மாத வருமானம் 5,76,785 ரூபாய். மனைவி வந்து பல்கலைக்கழக பேராசிரியராக இருக்கிறாங்க, அவங்களுடைய மாத வருமானம் அது. இந்த விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட நாளில் அவருடைய ரணில் விக்ரமசிங்கவினுடைய கையில இருந்த பணம் 20,000 ரூபாய் என்று சொல்லி ஒப்படைக்கப்பட்டிருக்கு, தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மனைவியிட கையில இருந்த பணம் 2 லட்சம் ரூபான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு இருக்கிற காணி சொத்து விவரங்களை பொறுத்த வரைக்கும் கொழும்புல வந்து விவசாய நிலம் இருக்கிறதா சொல்லப்படுது. இதை தவிர வீடு, மேலதிகமா சில காணிகளும் இருக்கு. கொழும்பு 3 பிரதேசத்தில் அவருக்கு ஒரு காணி இருக்கு என்று சொல்லியும் இதுல தகவல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ராஜகிரிய பகுதியிலையும் நிலமும் வீடும் இருக்குன்னு சொல்லியும் தகவல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது அன்பளிப்பா அவருடைய மனைவிக்கு கிடைச்ச விஷயம் என்று சொல்லியும் இதுல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது வந்து ரத்னக்கல் தங்காபரணம் என்ற பிரிவுக்குள்ள வந்து 3,25,000 ரூபாய் பெறுமதியான தங்காபரணம் இருக்கின்ற தகவல் ஒப்படைக்கப்பட்டிருக்கு, மனைவிக்கு சொந்தமானது என்று சொல்லி. இதை தவிர மனைவியினுடைய அம்மாவுக்கு சொந்தமான 2 பட்டியலின் அடிப்படையில சில தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது பட்டியலில் அதனுடைய பெறுமதி 3,40,000 ரூபாய். இன்னும் ஒரு பட்டியலில் 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்காபரணம் இருக்கிறதா சொல்லப்படுது. வாகனங்கள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல ஒரு ஜீப் வாகனமும் பென்ஸ் கார் ரெண்டும் இருக்கிறதா தகவல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. கடன் இருக்கிறதா சொல்லப்படுது. ரணில் விக்ரமசிங்கவோ இல்லாட்டி அவருடைய மனைவியோ யாருக்கும் கடன் கொடுத்தது கிடையாது இதுவரைக்கும். இந்த தகவல் சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து கடன் கிடையாது. ஆனா அவங்க கடனை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க, அவங்க செலுத்த வேண்டிய கடன் இருக்கு. அதுலயும் குறிப்பா 8,34,407 ரூபாய் கடனை செலுத்த வேண்டியிருக்கு ரணில் விக்ரமசிங்க. அவருடைய மனைவி 8,09,864 ரூபாவை கடனா செலுத்த வேண்டியிருக்கின்ற தகவல் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இது தவிர சில நிறுவனங்கள்ல வந்து முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா முன்னணி ஹோட்டல் நிறுவனங்கள்ல வந்து 31 நிறுவனங்கள்ல பங்குகளை கொள்வனவு செஞ்சு முதலீடு செஞ்சிருக்கிறாங்க என்ற விஷயம் இதுல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர NM Wickremesinghe ரத்தினக்கல் தங்காபரண வர்த்தக திட்டத்துல வந்து 16,393 ரூபாய் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. 1976ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த நிறுவனம் செயற்பாட்டில் இல்லை. இதை தவிர மனைவியால வந்து சில பங்குகள் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கு, வர்த்தக பங்குகள் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கு. அமாயா லெஷர்ஸ் PLC நிறுவனத்துல வந்து சில பங்குகளுக்கு இவங்க உரிமைதாரரா இருக்கிறாங்கன்ற விஷயம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் ரணில் விக்ரமசிங்கவினுடைய சொத்து விவரம். அடுத்தது அனுரகுமார திசாநாயக்க, அவருக்கு அவருடைய மனைவிக்கு சொந்தமான சொத்து விவரங்கள், குடும்பத்துக்கு சொந்தமான சொத்து விவரங்கள். அனுரகுமார திசாநாயக்கவினுடைய மாத சம்பளம் 54,285 ரூபாய். அவருடைய கொடுப்பனவு 2,02,517 ரூபாய். அவருடைய மனைவிக்கு தொழில் கிடையாது, வருமானம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற காணி வீடை பொறுத்த வரைக்கும் கடவத்த பிரதேசத்துல வீடு இருக்கு என்ற தகவல் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. தங்காபரணம் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல மனைவிட்ட 4.5 பவுன் தங்கம் மட்டும் இருக்கு என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. வாகனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கப் வாகனம் இருக்கிறதா அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தகவல்களை வந்து ஒப்படைச்சிருக்கிறாரு. இதை தவிர முதலீடோ கடனோ கிடையாது, பெற்றுக்கொண்ட கடனும் கிடையாது. அவர் வேற யாருக்கும் கடன் கொடுத்தார் என்றதை பற்றின தகவல்களும் கிடையாது. அடுத்தது சஜித் பிரேமதாச அவருடைய மனைவி குடும்பத்துக்கு சொந்தமான சொத்து விவரங்கள். மனைவிக்கு தொழில் கிடையாது. சஜித் பிரேமதாசவினுடைய மாத சம்பளமும் கொடுப்பனவும் 2,95,681 ரூபாய். இதை தவிர இந்த தகவல் சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் கையில் இருந்த பணம் 78,000 ரூபாய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர இன்னும் ஒரு தனியார் நிறுவனத்திட 19,07,210 ரூபாய் பணம் இருந்தது என்ற தகவலும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு தொடர்பு இருக்கிற ஒரு நிறுவனம். இதை தவிர மனைவியினுடைய கையில இருந்த பணம், இந்த தகவல் சமர்ப்பிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் அவருடைய மனைவியிட கையில இருந்தது 59,000 ரூபாய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு இருக்கிற காணி, வீடு பொறுத்த வரைக்கும் தெங்கு தோட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இதை தவிர வந்து ராஜகிரிய பிரதேசத்துல வீடும் காணியும் இருக்கின்ற தகவல் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது தங்க ஆபரணம் இல்லாட்டி ரத்தினங்கள் தங்க ஆபரணம் சம்பந்தமான தகவல்கள். அதனுடைய பெறுமதி 80,000 ரூபாய் என்று சொல்லி சஜித் பிரேமதாச தகவல்களை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. இதை தவிர அவருடைய மனைவிக்கு சொந்தமான தங்க ஆபரணத்தினுடைய பெறுமதி 22,50,000 ரூபாய் என்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கு. வாகனங்கள் மிட்சுபிஷி டபுள் கேப் 2 இருக்கிறதா சொல்லப்படுது. பிராடோ 1, லேண்ட் குரூசர் 1, மெர்சடிஸ் பென்ஸ் 1 என்று சொல்லி இந்த மாதிரியான வாகனங்களும் சஜித் பிரேமதாச அவருடைய குடும்பத்துக்கு இருக்கின்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர சஜித் பிரேமதாச ஒரு தனியார் நிறுவனத்துல முதலீடு செஞ்சிருக்கிறாரு. கடனா இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு முதலீடு செஞ்சதா அந்த தகவல்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. 1,37,63,532 ரூபாய் முதலீடு செஞ்சிருக்கிறாரு சஜித் பிரேமதாச. இதை தவிர சஜித் பிரேமதாசவினுடைய கடனை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுத்த கடன் என்று சொல்லி எதுவும் கிடையாது. அவர் செலுத்த வேண்டிய கடன் இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் செலுத்த வேண்டிய மொத்த கடன் 8,25,31,137 ரூபாய் 50 சதம் என்ற விஷயம் இதுல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. சஜித் பிரேமதாசவினுடைய மாமனார் செலுத்த வேண்டிய கடன் 84,10,000 ரூபாய் என்று சொல்லி சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அவருடைய மனைவி செலுத்த வேண்டிய மொத்த கடன் 43,73,639 ரூபாய் என்ற விஷயம் கூட இதுல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுதான் சஜித் பிரேமதாச அவருடைய குடும்பத்துக்கு சொந்தமான கடன் சொத்து விவரங்கள் சம்பந்தமான தகவல்கள். அடுத்தது நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்ச அவருடைய மனைவிக்கு சொந்தமான குடும்பத்துக்கு சொந்தமான சில சொத்து விவரங்கள் இதுல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அவருடைய மாத வருமானம் 54,285 ரூபாய். அவருக்கு கிடைக்கிற கொடுப்பனவு 4 லட்சம் ரூபாய். இதை தவிர மனைவியினுடைய மாத வருமானம், அவங்க ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறாங்க, மாத வருமானம் 1,15,000 ரூபாய். இந்த தகவல் சமர்ப்பிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய கையில இருந்த மொத்த பணம் 3 கோடியே 12 லட்சம் ரூபாய் என்ற தகவல் இதில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ரத்தினக்கல் தங்காபரணம் என்ற பிரிவுக்குள்ள இருக்கிற சொத்து விவரங்களை பொறுத்த வரைக்கும் ரத்தினக்கல்லினுடைய பெறுமதி 1 கோடியே 42 லட்சம் ரூபாய், தங்கத்தினுடைய பெறுமதி 85 லட்சம் ரூபாய், மனைவிக்கு சொந்தமான தங்கத்தினுடைய பெறுமதி 13 கோடியே 80 லட்சம் ரூபாய், 13 கோடி 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கம் நாமல் ராஜபக்சவினுடைய மனைவிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. வாகனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கார், ஒரு லேண்ட் க்ரூசர், மனைவிக்கு சொந்தமான பென்ஸ் கார் உண்டு, டிஃபெண்டர் உண்டு, ப்ராடோ ஜீப் உண்டு என்று சொல்லி சில வாகனங்களும் அவர் நாமல் ராஜபக்சட்டையும் அவரோட மனைவிட்டையும் இருக்கு. இதை தவிர வந்து காணி வீடுன்னு சொல்லி பார்க்குற நேரத்தில் வந்து ஏராளமான காணிகளும் வீடுகளும் இருக்கு. மிரிகான பகுதியில் வந்து ஒரு காணி இருக்கிறதா சொல்லப்படுது. இதை தவிர இன்னும் 2 காணிகள் திஸ்ஸமஹாராம வீரகட்டிய பிரதேசத்திலையும் இருக்கு. மனைவிக்கு சொந்தமான காணிகள் என்று சொல்லி சில நிறுவனங்கள் இருக்கு. சில இடங்கள்ல வந்து பங்குகள் அவங்களுக்கு இருக்கு. நேரடியான காணி உரிமமும் இருக்கு. இதை தவிர பங்குகளும் இருக்கு. அதுல முக்கியமானது 2 நிறுவனங்களுக்கு சொந்தமான, அதுவும் நீர்கொழும்பு பிரதேசத்துல 50 அறைகளை கொண்ட ஒரு ஹோட்டல்ல வந்து இவங்களும் பங்குதாரராக இருக்கிறாங்க. பெந்தோட்ட பிரதேசத்துல 15 அறைகளை கொண்ட ஒரு கட்டடத்துக்கு உரிமையாளராக இருக்கிறாங்க. தம்புள்ள பிரதேசத்துல வந்து காணி இருக்கிறதா சொல்லப்படுது. பாசிக்குடாவில் காணி இருக்கு. 30 அறைகளை கொண்ட ஒரு ஹோட்டலுக்கு இவங்க உரிமை கோர்றாங்கன்ற விஷயம் இதில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பாசிக்குடாவில் இன்னும் 2 ஹோட்டல்களுக்கு உரிமை கோர்றாங்க, இல்லாட்டி அதில் பங்குகள் இருக்கு. 54 அறைகளை கொண்ட ஹோட்டல்களுக்கு இவங்க வந்து உரிமை கோரி இருக்கிறாங்க, இல்லாட்டி அதில் பங்குகள் இருக்கின்ற விஷயம் ஒப்படைக்கப்படுது. இதில் வந்து சில நிறுவனங்கள்ல 5 ஹோட்டல்களில் வந்து 50% பங்குகள் இவங்களுக்கு இருக்கின்ற விஷயம் சொல்லப்படுது. களுத்துறை, பெந்தோட்ட, பாசிக்குடா பகுதிகளில் வந்து நீர் விளையாட்டு மத்திய நிலையங்கள் 3ல 50% பங்குகள் இவங்களுக்கு இருக்கு. ஊவா குடாவோய பிரதேசத்துல 18 ஏக்கர் விவசாய நிலத்தினுடைய 50% பங்குகள் இவங்களுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. கட்டுநாயக்க கழுபோவில பிரதேசத்துல வந்து 2 காணிகளுக்கு 50% பங்கு உரிமையாளர் நாமல் ராஜபக்சவினுடைய மனைவி என்ற விஷயமும் இந்த சொத்து தகவல்ல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதை தவிர சில முதலீட்டு திட்டங்கள் இருக்கு. லிங்க் ஏசியா ஹோல்டிங்ஸ் நிறுவனம் தனியார் நிறுவனத்தில் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. வேர்ஹவுஸ் INT நிறுவனத்திலையும் சில பங்குகள் இவங்களால கொள்வனவு செய்யப்பட்டிருக்கு. கவர்ஸ் கோஆபரேட் சர்வீஸ் தனியார் நிறுவனத்திலையும் இவங்க முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. மனைவியும் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அவர் நேரடியாகவும் முதலீடு செஞ்சிருக்கிறாரு, மனைவியினுடைய பெயர்லையும் முதலீடு செஞ்சிருக்கிறார். இல்லாட்டி அவர் மனைவி வந்து முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்வோம்.
லிங்க் ஏசியா ஹோல்டிங்ஸ் நிறுவனத்தில் மனைவி நேரடியாகவே முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. பெருந்தொகையான பணம் இந்த மாதிரி முதலீடு செய்யப்பட்டிருக்கு. நாமல் ராஜபக்ச இல்லாட்டி அவருடைய மனைவியிட பேர்ல இருக்கிற கடனை பொறுத்த வரைக்கும் மொத்த கடன் 24 கோடி ரூபாய் கடன் நாமல் ராஜபக்சவுக்கு இருக்காம் என்று சொல்லி இதில் தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு கடன் இருக்கு, 7,32,56,078 ரூபாய் கடன். இந்த மாதிரி கடனை பெற்று முதலீடு செஞ்சிருக்கிறோம் என்ற மாதிரியான தகவல்களா இது சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதுதான் மிக முக்கியமான 4 வேட்பாளர்களுடைய சொத்து விவரங்கள். இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாத தகவல்கள் முதல் தடவையா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதுவும் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் இந்த தகவல்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இலங்கை தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையா இந்த மாதிரியான தகவல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினுடைய வெப்சைட்ல இது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் இருக்கு. விரும்புறவங்க அதையும் நேரடியாக போய் பார்க்க முடியும். இந்த வேட்பாளர்களுடைய சொத்து விவரம் சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.